வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ஈரல் கிரேவி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் காட்ட போகிறேன். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, பெப்பர் பொடி, சீரகப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ப்ளஸ் பூண்டு, ஈரல். என்னடா ஈரல் கொஞ்சமாக இருக்குது, இவங்க நிறைய அறுத்து வச்சுருக்காங்களேன்னு, எங்கள் வீட்டில் கிரேவி கொஞ்சம் நல்லா தேவைப்படுங்க. அதனால கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். பாருங்க, தேங்காய் எண்ணெய் விடுறோம். ஈரல் வதக்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறாங்க தக்காளிக்கு. தக்காளியை இப்போ வேக வைக்க போகிறோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம், மிளகாத்தூள் போட்டுக்குவோம், மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை தனியாக வேக வச்சுக்குவோம். அப்போ சீக்கிரம் உங்களுக்கு குயிக்காக சமையல் ஆகிடும். அந்த பாருங்கள், இப்போ ஈரல் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஈரல் வதக்க போகிறோம். இந்த பாருங்கள், கிரேவிக்கு நல்லெண்ணெய் விடுறேங்க. இது நல்லா சூடேறணுங்க. சூடேறிடுச்சு. இந்த பூண்டும் பெரிய வெங்காயமும் போடுறோங்க. நல்லா வதங்கணுங்க. இந்த பாருங்கள், ஈரல் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலேயே வதக்கின உடனே தேங்காய் எண்ணெய் இந்த பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, வேக வச்ச தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த பாருங்க, தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ ஈரலை போடுறோம். வதக்கி வச்சிருந்த ஈரலை போடுறோம். கொத்தமல்லி பொடி, சீரகப்பொடி, மிளகு பொடி எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்கள். இது கொஞ்சம் வற்றி எண்ணெயாக வரணுங்க. இதை பாருங்கள், இப்போ ஈரல் பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈரல் கிரேவி இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா சூப்பராக இருக்குது. ஏன்னா பூண்டு வந்து எங்கள் வீட்டில் அதிகமாக சேர்ப்போம். நீங்கள் பூண்டு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அதே மாதிரி தக்காளியும் டேஸ்ட்டுக்கு தாங்க. இங்கே பாருங்கள், கிரேவி வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், ஈரல் கிரேவி, மல்லிகைப்பூ இட்லி. உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டியிருந்தேன்லங்க, மல்லிகைப்பூ இட்லி ஆட்டுறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. தெரியாதவங்க போய் பார்த்துக்கோங்க.